வணக்கங்க, கவிதா ஆனந்த கபில பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் சகப்பு அவுள் அரிசியில் அவுளை சகப்பு அவுளில் வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். இப்போ வந்து வாணலியில் ஒரு கால் கிலோ உருண்டை வெல்லம் பாவு வெல்லம் எடுத்து உங்களுக்கு பாவு எடுக்கிறேன். தண்ணி இந்த உள்ளார கப்பியில் இருக்குமோ அதுக்காக எடுக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை பற்றிக்கிறேன். வாணலியில் சகப்பு அவுளை வறுக்க போகிறேன். வாணலி சூடாகட்டும். நல்லா தொடச்சிடலாம். ஒரு இரும்பு கடாயில் அவுள் வந்து ஒரு கால் கிலோ அவுள் கால் கிலோ அவுள் போட்டு நல்லா வறுத்துக்கணும். ரொம்ப வறுக்கணும் தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். கொஞ்சம் நெய் நல்லா பொண்ணு நல்லா வறுத்துக்குங்க. நல்லா சூடாகட்டும். இப்போ சூ சூடு ஆறணுன்னு நாலு ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். இதை நல்லா பவுடர் பண்ணிடுறேன். பவுடர் ஆகிட்டு இப்போ அந்த மாதிரி வேர்க்கடலை போட்டுக்கலாம். அதையும் அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நூற்றி ஐம்பது வேர்க்கடலை, அதையும் பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணிவிட்டு இப்போ வந்து வாணலியில் நம்ம வெல்லம் வ தண்ணி ஊற்றி வடிகட்டுருவோம். இந்த கப்பிலாம் இருக்கான்னு பார்த்துட்டு வடிகட்டிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாவு பதத்துக்கு கொதிக்கணும். பாவு பதத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை பருப்பி செய்கிறோம் வந்து அதே மாதிரி தான். இது இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து கல்கோனா வந்து டேஸ்ட் இருக்கும். இப்படி இழுத்தா அப்படி வரணும். இப்படி வந்தால் ஓகே, பதம் வந்துட்டு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு அவல் ரெட் அவலும் வேர்க்கடலையும் கிண்டிக்கலாம். நல்லா கிண்டிக்கணும். ஆற ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணணும். கிண்டியாச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூடாகவே பண்ணிவிட்டு இதில் தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன்.
இது நல்லா உங்களுக்கு அந்த கடையில் கல்கண்டா அந்த டேஸ்ட்டு, இந்த சம்மருக்கு சாக்லேட் இதெல்லாம் வாங்கி தராமல் இப்படி குழந்தைங்களுக்கு செஞ்சு தாங்க. இப்போ மேலே வந்து தேங்காய் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அமுக்கி விட்டுட்டு அப்படியே உங்களுக்கு ஒட்டிக்கலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.